Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கத்தரிக்காய் குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி ஒரு அஞ்சு கத்தரிக்காய் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி அஞ்சு கத்தரிக்காய் எடுத்திருக்கேன் நான். அதை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. காம்பை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு வதக்கி செய்ய போகிறோம். பேன் வச்சுக்கோங்க, எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். சூடானது நம்ம ஒவ்வொரு கத்திரிக்காவாக இந்த எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். எல்லா கத்திரிக்காயையும் நீங்கள் எடுத்து பேனில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கத்திரிக்காய் கலர் நல்லா மாறுற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா எல்லா சைடும் மாற்றி போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடும் கத்திரிக்காய் நல்லா வேகணும். எண்ணெயிலே அந்த கத்திரிக்காய் வெந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் நல்லா வேகட்டும். கலர் மாறுது கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா கலர் மாறணும். கிண்டி விட்டுட்டே இருங்க. கத்திரிக்காய் கலர் மாறினதும் நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கலர் நல்லா மாறணும். இது கொஞ்சம் நல்லா கலர் மாறிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வேகணும். இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உள்ளே இருக்க விதைகள்லாம் வெளியில் வராது. இல்லை குட்டி குட்டியாக நம்ம தனித்தனியாக எடுத்து கட் பண்ணி வதக்கணும் அப்படின்னா அவ்வளோ விதையும் வெளியில் வந்துடும் கத்திரிக்காயில் இருக்குது. அதனால் முழுசாகவே நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் தட்டுக்கு மாற்றிக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்துடுச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம இந்த கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு கத்திரிக்காவை வதக்கி வச்சுருக்கோம். ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். வெண்டைக்காய் ஒரு நாலஞ்சு கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு தக்காளி, ஒரு பத்து வெள்ளை பூண்டு க உரித்து வச்சுக்கோங்க. வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. புளி கொஞ்சமாக நனைய போட்டுக்கோங்க. வெங்காயம் நிறைய சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சீரகம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் குழம்புக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கத்திரிக்காய் வதக்கின எண்ணெயிலே நம்ம இந்த குழம்பு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு, ஜீரகம், வெந்தயம் மூணையும் அதே எண்ணெயில் நம்ம போட்டு வதக்கிக்கலாம். அதே எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. கிண்டி விட்டுக்கோங்க. கலர் மாறணும். வெந்தயம் கொஞ்சம் கலர் மாறியும் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வெங்காயம் கலர் மாறினதும் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தேங்காவும் அரைச்சி வச்சுக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா தேங்காய் அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகப்பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் வத்தப்பொடி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வெள்ளை பூண்டு எடுத்து உரிச்சு வச்சுக்கோங்க. உரிச்சு வச்ச வெள்ளை பூண்டை நம்ம பேனில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வேகட்டும்.
இப்போ அடுத்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை பேனில் சேர்த்துக்கோங்க. வந்து நல்லா வேகணும். வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு எல்லாம் நல்லா வேகட்டும். இப்போ நம்ம வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வெந்துருச்சு. குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச வெண்டைக்காவை சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வெண்டைக்காய் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெண்டைக்காய் நல்லா வேகட்டும். அடுத்து நம்ம முருங்கைக்காவை சேர்த்துக்கலாம். ஒரு முருங்கைக்காவை ஒரு பத்து பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த முருங்கைக்காவை நம்ம அது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். எல்லா காய்கறியும் நல்லா வேகணும். வேகிறப்ப நம்ம இந்த மசாலா பொடியும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி, சீரகப்பொடி, வத்தப்பொடி, மல்லிப்பொடி, உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எல்லா காய்கறிகளையும் அந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா காய்கறி எல்லாம் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போது காய்கறி வெந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்ச தேங்காவை நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா காய்கறியும் தேங்காய் எல்லாம் நல்லா வேகட்டும். ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். எல்லாம் வெந்து ஒரு கொதி வர்றப்ப நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை இது உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் புளி தண்ணி சேர்க்க போகிறோம். ஊற வச்ச புளியை நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. புளியையும் தூர போட்டுடலாம். நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சி வச்சு புளியெல்லாம் தூர போட்டுட்டு தண்ணியை மட்டும் சேர்த்துக்கோங்க. புளி தண்ணியை அந்த பேனில் சேர்த்துக்கோங்க. புளி தண்ணியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை எடுத்து அந்த குழம்புல ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. எல்லா கத்திரிக்காயையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். உள்ள கத்திரிக்காய் நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணியிருக்கிறதுனால கத்திரிக்காய் உள்ளே எல்லாம் நல்லா வெந்திருக்கும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணால் போதும். மூடி வச்சு மூடி வச்சுக்கோங்க.
அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாரு, கத்தரிக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி இலை இருந்துச்சுன்னா மல்லி இலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மல்லியை எடுத்து குழம்பெல்லாம் தூவி விட்டுக்கோங்க. மல்லி இலை தூவிட்டு திரும்பவும் மூடி வச்சுக்கோங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டுனாலும் நீங்கள் மல்லி இலை சேர்த்துட்டு மூடி வச்சுக்கலாம், உங்கள் இஷ்டம். மல்லி இலையெல்லாம் நல்லா வெந்துடும் பாருங்கள். இப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. நம்ம சுவையான மற்றும் ஆரோக்கியமான கத்தரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கத்தரிக்காய் நல்லா வெந்திருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.